துன்பங்களில் பங்கு கொள் படை வீரர் எவரும் பிழைப்பிற்காக பிற அலுவல்களில் ஈடுபட மாட்டார் தம்மை படையில் சேர்த்து கொண்டவருக்கு அவர் உகந்தவராய் இருக்க வேண்டும் அன்றோ விளையாட்டு வீரர் எவரும் விதிமுறைகளுக்குட்பட்டு விளையாடினால் மட்டுமே வெற்றி வாகை சூட முடியும் நிலத்தில் பாடுபட்டு உழைக்கும் தொழிலாளரே விளைச்சலின் முதல் பங்கு பெற வேண்டும் நான் கூறுபவற்றை கருத்தில் கொள் ஆண்டவர் உனக்கு அனைத்தையும் புரிந்து கொள்ளும் திறமையை தருவாராக மரபில் வந்த இயேசு கிறிஸ்து இறந்து உயிர் பெற்று எழுந்தார் என்பதே என் நச்செய்தி இதனை நினைவில் கொள் இந்நச்செய்திக்காகவே நான் குற்றம் செய்தவனை போல சிறையிடப்பட்டு துன்புறுகிறேன் ஆனால் கடவுளின் வார்த்தை சிறைப்படுத்த முடியாது தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் மீட்பையும் அதனோடு இணைந்து என்று மாட்சியையும் வழியாக அடையுமாறு அனைத்தையும் பொறுத்துக் கொள்கிறேன் பின்வரும் கூற்று நம்ப தகுந்தது நாம் அவரோடு இருந்தால் அவரோடு வாழ்வோம் அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம் நாம் அவரை மறுதளித்தால் அவர் நம்மை மறுதளிப்பார் நாம் நம்ப தகாதவரெனினும் அவர் நம்ப தகுந்தவர் ஏனெனில் தம்மையே மறுதளிக்க அவரால் இயலாது இவற்றை நீ அவர்களுக்கு நினைவுறுத்து தவறான போதனையை குறித்து அறிவுரை கடவுளுக்கு ஏற்புடைய பணியாளர் வெறும் சொற்களை பற்றி சண்டையிடுவது பயனற்றது அது கேட்போரின் அழிவுக்கு ஏதுவாகும் என கடவுள் முன்னிலையில் சான்று பகிர்ந்திடு நீ கடவுள் முன் ஏற்புடையவனாக நிற்க முழு முயற்சி செய் உண்மையின் வார்த்தையை நேர்மையாய் பகுத்து கூறும்

உண்மையை விட்டு விலகி போய்விட்டார்கள் சிலருடைய நம்பிக்கையை சீர்குலைத்து விட்டார்கள் கடவுள் இட்ட அடித்தளம் உறுதியாய் நிலைத்து நிற்கிறது அதில் ஆண்டவர் தம்முடையோரை அறிவார் என்றும் ஆண்டவரின் பெயரை அறிக்கையிடுவோர் அநீதியை விட்டுவிட வேண்டும் என்றும் பொறிக்கப்பட்டுள்ளது ஒரு பெரிய வீட்டில் பொன் வெள்ளிக்கலன்கள் மட்டுமல்ல மண் மற்றும் மரத்தாலான கலன்களும்

ஏனெனில் ஒருவேளை அவர்கள் உண்மையை அறிந்துணர்ந்து மனம் மாற கடவுள் அருள் கூறலாம் அழகின் விருப்பத்துக்கு